டிஃபன் இன்றைக்கி செய்யலைங்க. காரணம், சேப்பங்கிழங்கு செஞ்சதுனால டிஃபனு இதையே சாப்பிடுவாங்க. ஒரு கப்பில் எடுத்து வச்சுன்னு நல்லா கிழங்க ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. Tiffin over. இது லஞ்சுக்கு தொட்டுக்கையாகவும் இருக்கும். அரைக்கீரை கடையலோடு சேர்த்து சாதத்துக்கு. டிஃபன் செய்கிற வேலை இன்றைக்கி இல்லை. சேப்பங்கிழங்கு தான் டிஃபன். Thank you. நீங்களும் சாப்பிடுவாங்க friends. Hello friends, good morning friends. நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையிலேயே சமையல் லஞ்சு முடிச்சிட்டோம் கிட்டத்தட்ட. இது அரைக்கீரை கடையல் தாளிப்புக்கு அடுப்பில் வச்சுருக்கேன். பாண்டிச்சேரியில் இன்னைக்கு மழையெல்லாம் இல்லை. நேற்றுக்கு இந்த நேரம்லாம் நல்ல மழை. பிள்ளைங்களுக்கு கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொன்ன உடனே மழையெல்லாம் நின்று போய் அதுக்கப்புறம் லேசான வெயில் இருந்தது. இப்போ பாருங்கள், காலையில் என்ன ஒரு வெயில் அருமையாக. காலையில் 8 மணிக்கு 8:10க்கு இந்த வெயில், காலையிலேருந்தே வெயில் தான். அடுப்படியில் சமைக்கும்போது வேர்த்து ஊற்றுதுன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு வெயில். நம்ம வீட்டில் சேப்பங்கிழங்கு கீரை சாதம் 8:10க்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா நம்ம ஒரு அப்பளம், வத்தல், ஊறுகாய் இது கூட வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், thank you. Tiffin இன்றைக்கி செய்யலைங்க. காரணம், சேப்பங்கிழங்கு செஞ்சதுனால டிஃபனு இதையே சாப்பிடுவாங்க. ஒரு கப்பில் எடுத்து வச்சுன்னு நல்லா கிழங்க ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. Tiffin over. இது லஞ்சுக்கு தொட்டுக்கையாகவும் இருக்கும். அரைக்கீரை கடையலோடு சேர்த்து சாதத்துக்கு. டிஃபன் செய்கிற வேலை இன்றைக்கி இல்லை. சேப்பங்கிழங்கு தான் டிஃபன். Thank you. நீங்களும் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.